என் பிள்ளையே, உன் கண்களில் விழும் ஒவ்வொரு துளியையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ தனியாக இல்லை. உன் மௌனத்திலும் உன் மூச்சிலும் உன் இதய துடிப்பிலும் நான் இருக்கிறேன். உனக்கு புரியாமல் பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். நம்பியவர்கள் உன்னை ஏமாத்தியதற்காக நீ எதற்காக அழுகிறாய்? நான் என்ன பாவம் செய்தேன் என்று புலம்புகிறாய். ஆனால் இவை அனைத்தும் உன்னை உடைக்க அல்ல, உன்னை உருவாக்கத்தான். நீ இன்று அழுகிறாய் என்பதற்காக நீ பலவீனமானவன் இல்லை. நீ அழுகிறாய் என்றால் உன் உள்ளத்தில் நம்பிக்கை இன்னும் உயிரோடு இருக்கிறது என்று அர்த்தம். நீ இழந்ததை பார்த்து வருந்தாதே. சில நேரங்களில் நீ நம்பிக்கையை இழந்து நான் எதற்காக வாழ்கிறேன் என்று புலம்புகிறாய். உனக்கான சோதனை காலம் இது. நீ இப்போது சந்திக்கின்ற வலி உன்னை உயர்த்தும் போகும் சக்தியாக மாறும். நீ தாங்கும் அவமானம் நாளை உனக்கு மரியாதையாக மாறும். நீ அனுபவிக்கும் தனிமை உன்னையே நீ யார் என்று உன்னை அறிய செய்யும். என் பெயரை நீ உச்சரிக்காத நாளிலும் நான் உன்னை விட்டு செல்லவில்லை. நீ என்னை மறந்த நேரத்திலும் நான் உன்னை நினைத்து கொண்டே இருக்கிறேன். கண்ணீர் விடாதே என் மகளே. உன் கண்ணீரை துடைக்க அல்ல, அதற்கு காரணமான துன்பத்தையே வேரறுக்க செய்வேன். இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இரு. இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை வை. நீ நினைக்கிறதை விட உன் வாழ்க்கை மிக பெரியதாக மாறும். நீ விழுந்த இடத்திலிருந்து நீ எழும்பும் போது உலகம் உன்னை திரும்பி பார்க்கும். அந்த நாள் வரும். நீ இன்று அழுத இடத்தை நினைத்து அமைதியாக இரு. அந்த நாள் வரும். நீ சிரிப்பதற்கான நாள் உருவாகும். உன் பாரத்தை எனக்கு கொடு, உன் பயத்தை எனக்கு கொடு, உன் கண்ணீரையும் எனக்கு கொடு. நான் இருக்கிறேன். உன் முன், உன் பின்னால், உன் உள்ளே வாராகியான நான் நிற்கிறேன் உனக்கு துணையாக. நீ சில நேரங்களில் நினைக்கிறாய், என் வாழ்க்கையில் நல்லது நடக்கவே இல்லை என்று. அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் நல்லது தாமதமாக வருவது நல்லது வராது என்பதல்ல. நீ இன்று சந்திக்கும் வலி நாளை உன் வாழ்க்கை முழுவதையும் வழிநடத்தப் போகும் அனுபவம். இன்று உன்னை காயப்படுத்திய விஷயம் நாளை உன்னை யாரும் காயப்படுத்தாத முடியாத அளவுக்கு உன்னை பலமாக மாற்றும். நீ எல்லோருக்கும் நல்லவனாக இருந்தாய். அதற்கு பதிலாக நீ மட்டும் காயமடைகிறாய். நீ உன்னை சுற்றியுள்ளவர்களுக்காக உன் கனவுகளை ஒதுக்கியிருக்கலாம், உன் ஆசைகளையும் ஒதுக்கியிருக்கலாம், உன் உணர்ச்சிகளையும் ஒதுக்கியிருக்கலாம். இதையெல்லாம் யாருக்காக செய்தாயோ அவர்கள் அதை கொஞ்சம் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள் என்பது உனக்கு மிகப்பெரிய வலியாக இருக்கும்.
அது உன் தோல்வி அல்ல, அது நீ அதிகமாக தாங்கிய வலியின் அடையாளம். நீ தனியாக இருக்கிறேன் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் நான் உன்னை தனிமையில் விடமாட்டேன். நான் உன் கூடவே இருக்கிறேன். இப்போது நான் சொல்வதை கவனமாக கேள். உன் வாழ்க்கை இங்கே முடியவில்லை. இந்த நிலை கண்டிப்பாக மாறும். நீ மீண்டும் எழுவாய். இந்த முறை மற்றவர்களுக்காக இல்ல, உனக்காக. நீ மீண்டும் வாழ்க்கையில் முன்னேறுவாய். நீ பேசாமல் அழுத இரவுகள் வீணாக போகவில்லை. நீ அமைதியாக சாதிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன் உயரத்திற்கான விலையை இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இரு. இன்னும் கொஞ்சம் நம்பிக்கையாக இரு. நீ தேடும் பதில் வெளியில் இல்லை, உன் உள்ளத்தில் தான் இருக்கிறது. உன் சொந்தங்களுக்காக நீ விட்டு கொடுத்த வலி, நீ அனுபவிக்கும் வலி நாளை உனக்கு வெற்றி படிக்கட்டாக மாறும். நீ அனைவருக்கும் நல்லதே செய்திருக்கிறாய். அப்படி இருக்கும்போது உனக்கு எப்படி தீங்கு வரும்? நீ எதை நினைத்தும் புலம்பாதே, வருத்தப்படாதே. தைரியமாகவும் நம்பிக்கையோடு இரு. உன் குணத்தை எப்பொழுதும் மாற்றிக்கொள்ளாதே. கொஞ்சம் பொறுமையாக இரு. நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். உன் பக்க பலமாகவும் நிற்பேன். நம்பிக்கையோடு இரு. என்றும் உனக்கு நல்லதே நடக்கும்.